Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த பன்னிரண்டு நாள் யுத்தம் ஒரு வழியாக முடிவுக்கு வந்தது. ஈரானினுடைய அதிபர் அந்த நாட்டு மக்களுக்கு அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்காரு. இந்த போரை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு வெற்றியா அல்லது ஈரானுக்கு வெற்றியா அப்படின்ற இந்த கேள்விக்கு யுத்தத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நாடுகளுக்குமே வெற்றி இல்லை அப்படின்ற ஒரு பொதுவான பதில் இருக்கு. ஏன்னா ஒரு போரை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படும், அது இரண்டு தரப்புலையுமே சரி. ஆனால் இந்த போர்ல மிகப்பெரிய அளவுக்கான சேதாரமான ஒரு நாடாகவும் மிகப்பெரிய அளவுக்கு அவமானப்பட்ட நாடாகவும் இஸ்ரேலும் சரி அமெரிக்காவும் சரி இந்த இடத்துல இருக்காங்க. ஏன்னா கடந்த காலத்தோட ஒப்பிடும் பொழுது இந்த முறை நடந்த இந்த போர்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கான இழப்புகள் வந்து இஸ்ரேல் வந்து சந்திச்சாங்க. ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த வடிவேல் படத்துல வந்து ஒரு காமெடி வரும், நான் செவனேன்னு தானடா இருந்தேன், கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு என் கௌரவத்தையே நாரடிச்சிட்டியடா அப்படின்னு சொல்லி வடிவேல் வந்து ஒரு படத்துல டைலாக சொல்லுவார். அந்த மாதிரி அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வல்லரசு அப்படின்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு இந்த போர்ல வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு எடுத்த அந்த முடிவானது வந்து மிகப்பெரிய ஒரு அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த ரெண்டு நாட்களாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு பண்ணிட்டு வராரு. அவர் சொன்ன இந்த விஷயத்தின் மூலமாக இஸ்ரேல் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தவறை செஞ்சிருக்காங்க, இஸ்ரேலினுடைய இந்த தவறுனால அமெரிக்காவுக்கு எந்த அளவுக்கு ஒரு அவமானமான விஷயமா நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ட்ரம்பினுடைய இந்த பேச்சின் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. குறிப்பா இந்த பன்னிரெண்டு நாள் போர்ல வந்து இஸ்ரேலுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு என்ன, அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட அவமானம் என்ன, இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த போர் சமயத்துல மறைச்சிருக்காரு, அது என்ன, இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டு பெருங்காயம்.
இரண்டு நாளைக்கு முன்னாடி அமெரிக்கா ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க, போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம். இந்த போர் நிறுத்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அமெரிக்கா சொல்றதுக்கு முன்னாடி இஸ்ரேல் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த போர் நிறுத்தம் அப்படின்னு அறிவிச்ச உடனேயே பன்னிரெண்டு மணி நேரம் வரைக்கும் அமைதியா இருங்க. இன்னும் சொல்ல போனோம்னா போர் நிறுத்தம்னு அறிவிச்சதுக்கு அப்புறமாக ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே உங்களுடைய எல்லா தாக்குதலையுமே எவ்வளோ சீக்கிரம் நீங்க வந்து அமைதியாக முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் வந்து சொல்லியிருந்தாரு. ஏன்னா ஒரு சீஸ் ஃபயர் அப்படின்னு அறிவிச்ச உடனேயே அந்த தாக்குதலானது நிற்காது. அப்போ ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்ற ஒரு கால அவகாசமை வந்து ட்ரம்ப் வந்து கொடுத்திருந்தாரு. ஆனால் சமீபத்தில் அளித்த ஒரு பேட்டியில வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பன்னிரெண்டு மணி நேரம் வரைக்கும் நீங்க அமைதியா இருங்கன்னு நான் சொன்னேன், ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு குண்டை வந்து ஈரான் மேல இஸ்ரேல் வந்து ஏவி இருக்காங்க.
அதனால இஸ்ரேல் மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில நான் இருக்கேன், ஈரான் மேலேயும் அதிருப்தியில இருக்கேன், இஸ்ரேல் மேலேயும் நான் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கேன். இப்படி ஒரு சம்பவம் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்பினுடைய இந்த பேச்சு வந்து எதன் வெளிப்பாடாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது உலக வல்லரசாக இருக்கு. அப்போ அமெரிக்காவினுடைய பேச்சையே இஸ்ரேல் வந்து மதிக்கல அப்படின்றது வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுக்கு, குறிப்பா பாத்தீங்கன்னா ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவமானமான ஒரு விஷயமாக இந்த இடத்துல ஆயிருக்கு. ஏன்னா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த இந்த மோதல்ல நான் தான் வந்து நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லி பெருமையா பேசியிருந்தார் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேல் நம்ம பேச்சை கேட்கல அப்படின்றது வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக ஆயிருக்கு. இதன் பிறகு நேற்று நேட்டோவினுடைய ஒரு முக்கியமான ஒரு கூட்டம் வந்து நெதர்லாண்ட்ஸ்ல வந்து நடைபெற்றது. அந்த ஒரு கூட்டத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அதுல அவர் சொல்லியிருக்கிற விஷயம் என்னன்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டு நாட்கள்ல இஸ்ரேல் மேல மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அதுல பதிவு பண்றாரு. இன்னும் சொல்ல போனோம்னா ஈரான் வந்து அருமையாக வந்து இந்த போர்ல வந்து செயல்பட்டாங்க அப்படின்றதையும் வந்து ட்ரம்ப் அந்த இடத்துல குறிப்பிடுறாரு. பொதுவாக அமெரிக்காவுக்கு ஈரானை பொறுத்த வரைக்கும் ஒரு எதிரி நாடு. அப்ப எதிரி நாட்டை வந்து அவ்வளவு சுலபமாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பாராட்ட மாட்டாரு. ஆனால் ஈரானை வந்து இந்த அளவுக்கு பாராட்டியிருக்கார் அப்படின்னா இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கான ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்றது இதன் மூலமாக நமக்கு நல்லா தெரியுது. இதை மட்டும் இல்லாம ட்ரம்ப் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னை பெருமையாக வந்து நினைக்கிறாரு. கண்டிப்பா அவர் வந்து ஒரு நல்ல திறமைசாலி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதே மாதிரியான ஒரு தாக்குதல்ல வரும் காலங்கள்ல நடக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இதுக்கு மேல முயற்சி பண்ண முடியாது அப்படின்றதையும் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. அப்போ ஈரானினுடைய சேதம் அப்படின்றது இஸ்ரேல்ல அதிக அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்றத வந்து ட்ரம்பினுடைய இந்த பேச்சின் மூலமாக நமக்கு தெளிவா தெரியுது. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பன்னிரெண்டு நாள் போர்ல வந்து இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கான ஒரு பாதிப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்குன்றத நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு. ஈரானை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்குமே மிகப்பெரிய அளவுக்கான உயிரிழப்புகள் அப்படின்றது நடைபெற்றது. ஆனால் ஈரானை விட இஸ்ரேலுக்கு பொருளாதார அடிப்படையில மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சேதாரம் அப்படின்றது ஆயிருக்கு. முதல்ல உயிரிழப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இஸ்ரேலினுடைய கணக்குப்படி இருபத்தி ஐந்து பேர் தான் இறந்திருக்காங்க அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனா ஈரானினுடைய கடைசி கட்ட தாக்குதல்ல ஒரு மூன்றிலிருந்து நான்கு பேர் இறந்ததாக அந்த நாட்டினுடைய செய்தியிலிருந்து நம்மளால தெரிஞ்சிக்க முடியுது. அப்போ ஒட்டு மொத்தத்துல பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்பது பேர் தான் வந்து இறந்திருக்காங்கன்றது இஸ்ரேலினுடைய அதிகாரப்பூர்வமான ஒரு டேட்டாவா இருக்கு. அதே போல மூன்றாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு பேர்கிட்ட படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது. ஆனால் உண்மையான கணக்கு விவரங்கள் அப்படின்றது இப்போ வரைக்கும் நடந்த இந்த சேதாரத்தை எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா குறைந்தது ஐநூறு பேரிலிருந்து அல்லது எட்நூறு பேர் வரைக்கும் இறந்திருக்கலாம் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான செய்தியா இருக்கு. ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கான தணிக்கையை வந்து அவங்க ஊர்ல செய்யறாங்க. அதாவது சென்சார்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? ஏன்னா ஈரான் நடத்திய தொடர்ச்சியான இந்த மிசைல் தாக்குதல் இருக்குல்ல, இந்த மிசைல் தாக்குதல்ல எவ்வளவு கட்டிடங்கள் வந்து இடிஞ்சிருக்கு, எத்தனை பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற இந்த டீடைல்ஸ், இந்த தகவல் இருக்கு பாத்தீங்களா, இதை கூட இஸ்ரேலினுடைய இராணுவம் இருக்கு இல்லையா, அவங்க கிட்ட கேட்டு தான் அந்த தகவலே வந்து முதல்ல வெளில போகும். அந்த தகவல் எந்த நாட்டினுடைய ஊடகவியலாளர்கள் பத்திரிகையாளர்கள் அங்க வந்தாலுமே இதுதான் இஸ்ரேலினுடைய நிலைமையா இருக்கு. அப்போ இஸ்ரேலினுடைய இந்த கணக்கு அப்படின்றது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போலியான கணக்கா இருக்கு. இதை பெஞ்சமின் நெத்தன்யாகு மறைச்சிருக்காரு. ஏன்னா இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்றது வந்து வெளியில தெரிஞ்சதுன்னா எதிர்கட்சிகள்ல இருந்து இன்னும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் அப்படின்றத நடத்துவாங்க. அப்போ இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு பொய்யை வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக நம்ம பார்க்கும் பொழுது மருத்துவ துறையிலையும் சரி மிகப்பெரிய அளவுக்கான தோல்வி அப்படின்றது இதுல நடந்திருக்கு. ஏன்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் ஈரான் நடத்தினதுக்கு அப்புறமாக கிட்டத்தட்ட மூன்றாயிரத்துக்கு மேல வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு விரைவான மருத்துவம் அப்படின்றது வந்து கிடைக்கிறது வந்து மிகப்பெரிய அளவுக்கான தாமதமும் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேலிருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு உணர்த்துது. அடுத்ததாக மக்களினுடைய இடப்பெயர்வு அப்படின்றது அதிக அளவுக்கு இந்த தாக்குதல் மூலமாக நடந்திருக்கு. இதன் பிறகு இஸ்ரேலினுடைய பொருளாதார இழப்பு அப்படின்றது இந்த பன்னிரெண்டு நாட்கள்ல அதிகமாயிருக்கு. முதல்ல ஈரான் மேல இஸ்ரேல் நடத்திய இந்த பன்னிரெண்டு நாள் தாக்குதல் இருக்கு இல்லையா, இதுல இராணுவத்திற்கு இஸ்ரேல் செலவு பண்ண தொகை அப்படின்றது வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்ல இருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு கோடியில இருந்து இந்திய மதிப்புல ஆயிரத்தி அறுநூறு கோடி இதுக்குள்ள ஒரு செலவை பண்ணியிருக்காங்க. அப்போ பன்னிரெண்டு நாள் போர் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்று புள்ளி ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர், கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துல இருந்து பன்னிரெண்டாயிரம் கோடிக்குள்ள இந்த செலவுன்றது இந்த குறுகிய காலத்திலேயே வந்து இஸ்ரேல் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்க்கும் பொழுது இதுல இந்த பத்தாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணாங்க பாத்தீங்களா, இதுல கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் அப்படின்றது அயன் டோமுக்காகவே வந்து அவங்க செலவு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஈரான் வந்து அதிக அளவுக்கான தாக்குதல் அப்படின்றது வானத்துல வந்து அவங்க செஞ்சிருந்தாங்க. அப்போ வானத்துல வரக்கூடிய இந்த மிசைல் தாக்குதலை வந்து தடுக்கிறதுக்கு அயன் டோம்ஸ் அதிக அளவுக்கு அவங்க பயன்படுத்தினாங்க. ஆனால் அயன் டோம் வந்து பல இடத்துல வந்து தோல்வி அடைஞ்சதுனால பல்வேறு மக்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. ஸோ இஸ்ரேலுக்கு இந்த ஒரு பொருளாதார இழப்புன்றது அதிகமாக நடந்திருக்கு. அடுத்ததா மிசைலை தாக்கக்கூடிய இந்த அயன்டோம் வசதி இல்லாத சில இடங்கள்ல கட்டிடங்களா இருக்கட்டும், வீடுகளா இருக்கட்டும், இல்லை வந்து மருத்துவமனையா இருக்கட்டும், இல்லை பள்ளிக்கூடங்களா இருக்கட்டும், இந்த மாதிரியான இடங்கள்ல மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம் அப்படின்றதா இருக்கு. அந்த சேதாரத்தினுடைய மதிப்பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலரா இருக்கு.
இதுவுமே இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் கோடிக்கு மேல இருக்கு. அப்போ கட்டிடங்களினுடைய இந்த எண்ணிக்கை அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பில்லியன் கிட்ட தொடுது. அடுத்ததாக தொழிற்சாலைகள் அப்படின்றதே மிகப்பெரிய அளவுக்கு வந்து பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு இந்த பன்னிரெண்டு நாட்கள்ல. ஏன்னா ஈரானை பொறுத்த வரைக்கும் ஐஃபா நகரத்தை நோக்கி மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஐஃபா நகரத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலினுடைய அந்த பொருளாதாரத்துல ஒரு முக்கியமான ஒரு பகுதியாகவும் இருக்கு. அதே மாதிரி தெற்கு இஸ்ரேல்லையுமே மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அப்போ வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பொருளாதார நகரமும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார அந்த மண்டலமும் மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு அப்படின்றது ஆயிருக்கு. இதனால தொழிற்சாலைகள் வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வரை அவங்களுடைய உற்பத்தி அப்படின்றது குறைஞ்சிருக்கு. அடுத்ததா இஸ்ரேலினுடைய விமான போக்குவரத்து அப்புறம் சுற்றுலா, இந்த ரெண்டுமே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா ஈரானினுடைய இந்த தாக்குதல் மூலமாக பென் குரியன் அப்படின்ற விமான நிலையம் வந்து மூடப்பட்டது. இந்த விமான நிலையம் வந்து மூடப்பட்டதுனால இருபது சதவீதம் அவங்களுடைய சுற்றுலா வருவாயில வந்து பாதிப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம விமான நிறுவனங்களுக்கு கிட்டத்தட்ட நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் வரைக்குமே நஷ்டமாயிருக்கு. கிட்டத்தட்ட சொல்ல போனா இந்திய மதிப்புல ஒரு எட்நூத்தி அறுபது கோடி ரூபாய். இதை தாண்டி இஸ்ரேலினுடைய பதினோரு நகரங்களானது ஈரானினுடைய இந்த தாக்குதல் மூலமா மிகப்பெரிய அளவுக்கான சேதாரமும் வந்து ஆயிருக்கு. முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா பேட் யாம் அப்படின்ற ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல ஒரே ஒரு ராக்கெட் மட்டும் ஏவி இருந்தாங்க. அந்த ஒரு தாக்குதல்ல வந்து ஒன்பது இஸ்ரேலியர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. அந்த நகரத்துல கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு கட்டிடங்கள் வரைக்கும் வந்து சேதாரமாயிருக்கு மற்றும் மக்கள் வந்து அங்கிருந்து இடம்பெயர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறமா ரமட் கான் அப்படின்ற ஒரு நகரம் இருக்கு. இந்த நகரத்திலயுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்பது கட்டிடங்களுக்கு மேல வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. ஒரு பெண் வந்து உயிரிழந்திருக்காங்க. அடுத்ததாக இஸ்ரேலினுடைய ஒரு நகரமான ரிஷான் லீ ஜியான் அப்படின்ற ஒரு நகரம். இந்த நகரத்துல பல வீடுகள் அப்படின்றது வந்து தாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஐந்து பேர்கிட்ட வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. இரண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அந்த இடத்துலயுமே மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு இடம்பெயர்வும் செஞ்சிருக்காங்க. இதன் பிறகு நான்காவதாக நகரங்கள் நம்ம பார்க்கும் பொழுது பென்னி பர்க் அப்படின்ற ஒரு நகரம். இந்த இடத்துல இஸ்ரேலினுடைய அந்த பாடசாலை ஒன்று வந்து மிகப்பெரிய அளவுக்கு தரைமட்டம் ஆயிருக்கு. ஒருவர் வந்து உயிரிழந்திருக்காரு. இதன் பிறகு பெட்டா டிக்காவா அப்படின்ற ஒரு இடம். அந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா மக்களினுடைய இந்த அடிப்படை தேவைகளை வாங்கக்கூடிய மிகப்பெரிய அளவுக்கான கட்டிடங்கள் வந்து இடிஞ்சு விழுந்திருக்கு. இதன் பிறகுதான் ஹாலோன் அப்படின்ற ஒரு நகரம் இருக்கு. ஹாலோன் நகரத்திலயுமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு பேர்கிட்ட படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அந்த இடத்துலயுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான கட்டிட சேதங்கள் அப்படின்றது நடந்திருக்கு. இதன் பிறகுதான் டெல் அவீவ், இஸ்ரேலினுடைய மைய பகுதி, முக்கியமான பகுதியான டெல் அவீவ்ல தான் இரண்டு மிசைல்கள் வந்து தாக்கியிருக்கு. இந்த மிசைல் தாக்குதல்ல வந்து இரண்டு பேர் வந்து படுகாயம் அடைஞ்சதாக இஸ்ரேல் தரப்புல இருந்து சொல்றாங்க. ஆனால் அந்த இடத்துல பொருளாதார இழப்பு அப்படின்றது அதிகமாக நடந்திருக்கு. அதன் பிறகு ஒவ்வொன்றா பார்க்கும் பொழுது ஹைஃபா நகரத்திலையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு சேதாரம் அப்படின்றது அந்த இடத்துல நடந்திருக்கு. அப்போ ஈரானினுடைய இந்த தாக்குதல் மூலமாக இஸ்ரேலினுடைய முக்கிய நகரங்களும் சரி அல்லது இரண்டாம் கட்டத்தில் இருக்கக்கூடிய நகரங்களும் சரி மிகப்பெரிய அளவுக்கான சேதாரம் அப்படின்றது ஆயிருக்கு. இதன் மூலமாக இஸ்ரேல் இதிலிருந்து மீண்டு வர்றதுக்கே சில வருடங்கள் அப்படின்றது ஆகும். இந்த நிலைமையில இந்த போர் நிறுத்தம் அப்படின்றது வந்து அமெரிக்காவும் சரி இஸ்ரேலும் சரி ஈரான் கிட்ட வந்து கெஞ்சிருக்கு, அதாவது நேரடியா இல்லைனாலும் மறைமுகமாக கெஞ்சிருக்காங்க அப்படின்றது வந்து நமக்கு ரொம்பவே தெளிவா தெரியுது. ஏன்னா ஹமாஸ் வந்து தொடர்ச்சியாக இஸ்ரேல் கிட்ட வந்து இந்த போர் நிறுத்தம் வந்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது இஸ்ரேல் தற்பொழுது வரைக்குமே அதை மறுத்துட்டு வராங்க. இஸ்ரேலுக்கு வந்து ஆதரவாக அமெரிக்கா வந்து ஐநா மன்றத்திலேயே வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவை வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது ஈரான் கிட்ட எதனால போர் நிறுத்தம் அப்படின்றத வந்து இஸ்ரேல் வந்து ஒத்துக்கணும்? அப்போ இந்த இடத்துல அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு தான் மிகப்பெரிய ஒரு அழுத்தம் வந்து அவர்களுடைய நிர்வாகத்திலையும் சரி அவர்களுடைய நாட்டு மக்களுக்கும் சரி மிகப்பெரிய அளவுக்கு இந்த போருக்கு எதிரான ஒரு மனநிலை அப்படின்றது இருக்கு. இந்த அடிப்படையில தான் ஈரான் வந்து இந்த போர்ல ஒரு வெற்றியாளராக பார்க்கப்படுறாங்க. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையிலான இந்த போர் நிறுத்தம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம், நான் உங்கள் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Purvika.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.